என்ன நீ ஒன்னும் பண்ணாதடி தங்கம். என்ன நீ பண்றதுக்கான எந்த ஒரு இதுவுமே கிடையாது, சரியா? அக்கா
ஏல நேற்று இந்த பிக்கு பாசுல இருந்து நம்ம அசல் கோளாறு வெளியே வந்துட்டாரு.
மதிச்சு வீட்டுக்கு வந்தீங்கன்னா நான் அனுசரிப்பேன்டா அக்கான்னு நினைச்சு நம்ம என்னால என்ன முடியுமோ அதை தான் நான் பண்ணுவேன். நான் மரியாதை மிக்கவன்.
ஆமா, நான் அன்னைக்கே அவர்கிட்ட சொன்னேன், இந்த பொம்பளை பிள்ளைய தொட்டு தொட்டு பேசாதடா, பிறகு சீரழிஞ்சு போவேன்னு.
வந்து அழகா எனக்கு வந்து கமாண்ட் போட்டீங்கன்னா அக்கா உங்களுக்கான அன்பா தான் நான் பேசுவேன். அகராதியா கமாண்ட் போட்டீங்கன்னா அவன் அவன் அகராதிக்கு வந்தவன், ஆணவத்துல வந்தவன், அவன் அவன்.
இப்ப பார்த்தாங்க, எல்லாரும் சேர்ந்து அவனை தூக்கி வெளியே போட்டாங்க. பிக்கு பாசை வீட்டை விட்டு இனிமே வெளியே வந்தாவது அசல் கோளாறு.
தன்னோட இதுக்கு தனக்குன்னு ஒரு தண்டனை இருக்கும்டா எல்லாத்துக்குமே. அதெல்லாம் அனுபவிச்சுக்குங்க, ஆணவத்துல எல்லாம் அழிஞ்சு போங்க.
ரெண்டு அடி தள்ளியே இரு. அவனுக்கு மட்டும் இல்ல, எல்லாத்துக்கும் சொல்லுதீங்க கேளுங்க. பொம்பளை பிள்ளைகளை பார்த்தா கொஞ்சம் விலகியே இருங்க, பிறகு வாழ்க்கையில இருந்து பெருவிய தெரிஞ்சுக்கிடுங்க சொல்லிவிட்டேன்.
அகராதியா பேசினவன், முக்காவாசி ஆணவமா பேசினவன் எவனுமே இந்த உலகத்துல வாழ்ந்ததா சரித்திரமே இல்லடா.
ஸ்டார்ட் பண்ணி
அவ்வளவுதான், கதவை சாத்தி அப்படி தள்ளி விட்டுருங்க.
ஒரு ரவுண்ட் போயிட்டு வாங்க.
நான் சொல்றேன் நல்லா கேட்டுக்க. ஒண்ணுமே இல்ல, நான் எவ்வளவோ பணம் வச்சிருந்து பணக்காரனா இருக்கிறான்.
விட்டீங்கன்னா வெளியே வந்துரும், போயிடும். விட்டீங்கன்னா போயிரும்.
விட்டுறாதீங்க.
அவனுக்கிட்ட அந்த ஆணவம் இந்த இது அதுன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னு வச்சுக்கவேன், அவனா ரொம்ப
விட்டா போயிரும், கண்டிப்பா போயிரும்.
விட்டீங்கன்னா போயிரும்.
ஆப்பிடுங்க, ஆப்பிடுங்க.
ஈரல தான் கிடக்கு.
நாள் வாழ மாட்டான். பணம் இருக்கும், வசதி இருக்கும், எல்லாம் இருக்கும். அவனால இந்த சாப்பாடு சாப்பிடணும்னு அவனுக்குலாம் தோணாது.
விட்டுறாதீங்க, அந்த வண்டி இடிச்சிரும்.
காலை எடுத்தீங்கன்னு வைங்களேன், முட்டையும் கடிச்சு.
இந்த சாப்பாடு சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் ஒதுக்கி வச்சிருப்பான். நம்மளாம் நல்லா தான்டா இருக்கோம், ஏழை வயித்துல.
ஏல ஊர் உலகத்தை சில ஜென்மங்கள் தான் ஏமாத்துதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா இப்ப இன்னொரு உத்தமர் வந்திருக்காரு, யோக்கிய சங்க தலைவர்.
பிறந்திருக்கோம், நார்மலா நடுத்தர குடும்பத்துல இருக்கிறோம், நல்ல சாப்பாடு சாப்பிடுறோம், எல்லா சாப்பாடுமே நம்ம சாப்பிடறோம்லடா தம்பி.
ஆபாசத்துக்கு எதிராக யாராவது இப்படி இப்படி இடுப்பை காட்டி ஆடிட்டுனா உடனே குரல் கொடுப்பாரு. அதுவும் பொம்பளை ஆபாசமானாதான் கொடுப்பாரு, ஆம்பளை
அது வரைக்கும் மனுஷ உடம்புல வந்து நோய் நொடி இல்லாம இருக்கிறவன் தான்டா பணக்காரன்.
ஆடுனா கொடுக்க மாட்டாரு. அப்படி உள்ள ஆள் இவர். இவர் இப்ப என்ன வேலை பண்ணிருக்காருன்னா, கடையில இருந்து ஓனர் கடையை புடுங்கிட்டாராம், கடையை பூட்டி சாவி எடுத்துக்கிட்டாராம். 2 நாள் கடைக்கு
எல்லா வியாதியும் வாங்கி வச்சுக்கிட்டு ஒண்ணுமே சாப்பிட முடியாம சும்மா கெத்து மயிருக்கு மட்டும் அகர
போகலன்னு. ஆமா, காலில் வேற அடிபட்டுட்டா அதனாலதான் வரலையாம். இதுல கமாண்டு வேற.
பேசிட்டு அலைஞ்சா மட்டும் போதுமா? வாழ்ற வாழ்க்கைய ஒழுங்கா வாழணும் தெரியுமா? ஃபர்ஸ்ட் கிடைக்கிற நேரத்தை கரெக்டான டைமா நம்ம பயன்படுத்திக்கணும், அது தெரியுமா?
ஐயையோ ஐயையோ மாமா, உங்களை இப்படி தச்ச உங்களுக்கு இப்படி ஆயிட்டா.
வாழ்க்கையில ஜெயிக்கணும், முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு லட்சியத்தோட வாழணும்டா எல்லா பேருமே. ஒருத்தனை அடிச்சு ஒருத்தனை மேல வரணும் என்னடா என்ன படைச்சு வச்சிருக்க நீங்களா?
ஒருத்தங்க
முட்டா பயலாம் உங்களை முட்டாள ஆக்குதாருல கோட்டிக்கார பயலுவா. இவர் தான் உத்தமர் நினைச்சா இப்ப இவர் ஒன்னா நம்பர் அயோக்கியன் ஆகிக்கிட்டு இருக்காரு.
பிசினஸ் நல்லா பண்றாங்கன்னா அந்த பிசினஸோட நம்ம இன்னும் டெக்னிக்கலா எப்படி நம்ம பிசினஸ் மேல கொண்டு வரணும்
என்ன கொண்டு வந்தோம், நாம் என்ன கொண்டு போவோம்?
அப்படின்னு அந்த மாதிரி டெக்னிக். அவன் இருந்தா நம்ம பிசினஸ் வராது, வளராது அப்படின்னு சொல்லி அந்த நோக்கம் படைச்சு நான் என்னைக்குமே தர மாட்டேன்.